உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Iran பல்வேறு ஆயுதங்களை தயாரித்து உக்ரைன் மேல உடனான தாக்குதலில் ரஷ்யாவுக்கு உதவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. சமீபமாக இன்னைக்கு ஈரான் இரண்டு முக்கிய ஆயுதங்களை கொடுத்துருக்கு. ஒன்று வந்து ஜுல்ஃபகர், ஒன்று ஒன்று ஃபத்தகு. ஃபத்தகு ஒன் not zero என்று சொல்லக்கூடிய அந்த ஏவுகணை, இன்னொன்று ஃபத்தகு என்று சொல்லக்கூடிய ஜுல்ஃபகர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை. இது வந்து முந்நூறுலேருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றதாக காணப்படுது. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு உடனடியாக ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் மேல நடத்தக்கூடிய தாக்குதலில் பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ரஷ்யா கொடுத்த பெரிய ஆயுதங்களின் பாதுகாப்பு அடிப்படையில் இன்னைக்கு ஈரான் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கு. என்னன்னா, ஈரான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குல்ல, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், இந்த த்ரீ ஹண்ட்ரட், இது எல்லாத்தையும் சரியான முறையில் பொருத்தி விட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, நாங்கள் முழுமையாக எங்களுடைய பணிகளை எல்லாம் முடிச்சிட்டோம், வான் காத் பாதுகாப்பு அமைப்பை தரமாக நாங்கள் சரி பண்ணிட்டோம், இனிமேல் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் போருக்கான சூழல் உருவாயிருச்சு, எங்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தினாலும் எங்களது வான் பாதுகாப்பு அது இடைமறிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தவனம். மறுபக்கம் ஈரானுடைய ஆயுத உற்பத்தி அதிகப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகமாக செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் எத்தியோப்பியா நூற்றி இருபது மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுத உடன்படிக்கையில வந்து ஈரானோடு ஒப்பந்தம் போட்டிருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் சில சூசைடு ட்ரோன் மற்றும் ஷாஹத் ஒன் த்ரீ சிக்ஸ், அதே மாதிரி ஒன் த்ரீ ஒன் போன்ற இந்த வகை ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட்டுகள் எல்லாமே இன்னைக்கு எத்தியோப்பியாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான சில ஆயத்தங்களை ஈரான் ஈடுபட்டிருக்கு. ஸோ சர்வதேச ஆயுத சந்தையில் ஈரானுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. சிறிய நாடுகள் எல்லாமே ஈரான்ட்ட இந்த தொழில்நுட்பங்களை வாங்குவதில் பெரிய ஆர்வம் காட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத குழு என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்குன்னா, நாங்கள் சியா குழுவை சார்ந்தவர்களோடு நாங்கள் மிகப்பெரிய போர் நிகழ்த்த போறோம், ஷியாக்களை நாங்கள் கொல்லப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. இந்த ஷியா என்ற நிலைப்பாடு எப்படி எடுத்திருக்குன்னா, நாங்கள் சன்னிக்கள் என்ற அளவுல இருந்து இந்த பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நிச்சயமாக இது வேறு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா காணப்படுது. ஏன்னா சன்னி என்ற பெயர்ல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு ஷியாக்களை கொலை செய்வது இங்கே பிள பிளவுவாதத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இவர்கள் சன்னிக்கள் எங்கெங்க இருக்காங்களோ அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. எங்கன்னா குறிப்பாக ஈரான், ஈராக், லெபனான், அதே மாதிரி ஜோர்டான், இன்னும் சில இடங்கள்ல ஷியாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல, சிரியா போன்ற இடங்கள்ல நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முழுக்க முழுக்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய கைக்கூலிகளாக இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இருந்து இன்னைக்கு ஷியாக்களை கொல்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கலவர வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க சர்வதேச அரங்கில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறு அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து நானூத்தி ஐம்பது முக்கியமான தலைவர்கள் எல்லாமே கையொப்பமிட்டு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா, இனிமேல் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்யக்கூடாது. ஏன்னா சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக விதிமுறைகளை மீறி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கு, விற்பனை செஞ்சுட்டு இருக்குது. இது உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தன்னார்வ அமைப்புகள் எல்லாமே இது முடிவு எட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்டர்செப்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்களை குறித்த ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்னன்னா, அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் மத்திய தரைக்கடல், அரபிக்கடல் மற்றும் இந்த சூயஸ் கனல் வழியாக செல்லக்கூடிய இந்த போக்குவரத்து சார்ந்த வர்த்தகத்துல தொண்ணூறு சதவீதம் லாஸ் ஆயிருக்கு, வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு ஹூதிகளுடைய தாக்குதல்னால. இனியும் அதிகப்பட்டு போச்சுன்னா நிச்சயமாக பெரிய அளவிலான இழப்பு என்பது மேற்காசிய நாடுகள், மேற்குலக நாடுகள் போன்ற நாடுகளுக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த இன்டர்செப்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு செய்தியாக வெளியிட்டிருக்கு. அடுத்து இஸ்ரேலுடைய சிறையாக இருக்கக்கூடிய மெக்கிடோ என்று சொல்லக்கூடிய சிறையில இன்னைக்கு பல்வேறு பலஸ்தீன மக்கள்லாம் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வருது. இது பல வருடங்களாக நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இஸ்ரேலுடைய அதிகாரிகளே ஒத்துக்கிறாங்க. எந்த அளவுனா அவர்களுடைய கைகள்லாம் கட்டப்பட்டு குப்புற தள்ளை விட்டு ஒரு நூறுல ஆயிரக்கணக்கான மக்கள் படுக்க வைத்து அவர்கள் முகத்திற்கு முன்னாடி நாய்களை விட்டு கடிக்க வைத்து அல்லது அவர்களை அச்சுறுத்த வைத்து மிகப்பெரிய உளவியல் சிக்கலையும் ஒரு பயத்தையும் இன்னைக்கு உண்டு பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத ஐடிஎஃப் அமைப்பு அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா இஸ்ரேலுடைய பத்திரிகையா இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் பத்திரிகையை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து சில நாட்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியால பயங்கரமான மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த மழையின் வெளிப்பாடு இன்னைக்கு சவுதி அரேபியாவில் பல்வேறு மலைகள் மேலே, அதாவது எந்த அளவுனா புட்டல் காடு போல இருந்த அந்த பாலைவன மலைகள் மேலே பச்சை பசை என போர்வை போர்த்தியார் போல இன்னைக்கு புற்பூண்டுகள்லாம் முளைத்து தாவரங்கள்லாம் முளைத்து ஒரு பசுமையாக காணப்படுது. ஸோ இந்த செய்தி கிட்டத்தட்ட நான்காவது முறையாக நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இந்த சில ஆண்டுகளில் சவுதி அரேபியா வந்து எல்லாமே பாலைவன பகுதியாக இருந்த இடங்கள்லாம் வந்து இன்னைக்கு பசுமையாக மாறிட்டு இருக்கு. ஸோ இதை மார்க்கறிஞர்கள் எப்படி முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்கன்னா, கியாமத்து நாள், அதாவது உலக அழியும் தெரியுங்களா, அந்த உலக அழிவு நாளுடைய அடையாளங்களை வந்து நபிகளார் அதிகமாக சொன்னாங்க. ஸோ அதில் வந்து இந்த பாலைவனங்கள்லாம் சோலைவனங்களாக மாறும் அப்படிங்கிற ஹதீஸை மேற்கோள் காட்டி இன்னைக்கு சவுதி அரேபியாவில் அந்த சூழல் தான் உருவாயிட்டு இருக்கு. அதற்கா அதற்கேற்றாற் போல சவுதி அரேபியாவில் அனாச்சாரமான விஷயங்களும் அதிகரி அதிகப்பட்டு கொண்டே செல்வதனால இந்த அறிகுறிகள் தென்படுதுன்னு சொல்லிட்டு மார்க் அறிஞர்கள்லாம் இந்த செய்தியை முன் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உலகம் ஃபுல்லாக பல்வேறு நாடுகளில் விரிவாக இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. காரணம், பல்வேறு அமெரிக்க புள்ளி விவரங்கள் வெளியிடக்கூடிய செய்தி என்னன்னா, இன்னும் சில ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் அங்கே இருக்கக்கூடிய கச்சா பொருட்கள், இறை இயற்கை எரிவாயுகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால பல்வேறு விதத்தில் வருமானத்தை கூட்டும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் முக்காபா சிட்டி, லயன் சிட்டி ஆகட்டும், ரெண்டாயிரத்தி முப்பது கனவாக இருக்கக்கூடிய லயன் சிட்டி, முக்காபா சிட்டி, அது போல் கிரிக்கெட் உலகில் வந்து இன்னைக்கு இந்தியா பெரிய அளவில் எந்த டி டுவெண்ட்டி லீக்லையும் கலங்க கலந்துக்கிறது கிடையாது. ஸோ இந்தியாவையும் அழைத்து ஒரு டி டுவெண்ட்டி லீகை உருவாக்கணும், அது வந்து ஐபிஎல்ஐ போல வந்து பெரிய அளவில் வசூல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்கு. ஃபீஃபா உலகக்கோப்பை கடைசியாக கத்தாரில் நடைபெற்றுச்சுல்ல, ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு நினைக்கிறேன், I think முப்பது முப்பத்தைந்து அந்த ஆண்டுகளில் வந்து சவுதியில் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி அதன் வழியாக வருமானத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பல்வேறு நாடுகளில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் பாகிஸ்தானுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடின்னு முதல் அறிவிச்சிருக்கு. அறிவிச்ச பின்னாடி உடனடியாக என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு தெரியல. அதன் உடனடியாக நாற்பதாயிரம் கோ கோடின்னு சொல்லிட்டு அதை சுருக்கி இன்னைக்கு வந்து அந்த தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்குது. ஸோ இன்னைக்கு பாகிஸ்தானில் வந்து அதிகமான இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு யூஏஇ இருக்குல்ல, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அது ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடியை வந்து பண்ண போறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை இன்னைக்கு வந்து சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் சவுதி அரேபியா ஒரு வலுவான நிலையிலிருந்து பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நாளைக்கு பார்க்க முடியுது. அடுத்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு ரஷ்யாவுடைய சைப்ரஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல. சைப்ரஸ் என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சின்ன துளை போல இருந்த ஒரு குழி இன்னைக்கு கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு துளையாக மாறி அனுதினமும் அது விரிவடைஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இதன் மூலம் வெளியாகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து டன் அளவிலான கார்பன் டை ஆக்சைடு வெளியாகிறனால பக்கத்தில் நதிகள் இருக்கிறனால அந்த நதிகளில் வந்து சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பக்கத்தில் சில கிராமங்கள் இருக்கனால கிராமங்களில் வந்து இந்த பா பாதிப்பு நேரடியாக ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அறிவியல் அறிஞர்களால் முன்வைக்கப்படுது. ஸோ ஏன் இது விரிவாயிட்டே போகுது, இது விரிவாவதன் மூலம் என்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்ததோட இன்னைக்கு பன்மடங்கு அந்த குழி, மிகப்பெரிய துளை என்பது விரிவடைஞ்சிட்டே போகுது, அனுதினமும் அது விரிவடைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு ரஷ்யா தரப்புல இருந்து வந்துட்டு. மற்றொரு பக்கம் ஈரான் இன்னைக்கு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வேலையில ஒரு முதல் தாக்குதல் ஒரு அளவுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. இது டேங்கர் தாக்குதல், குறுகிய அளவிலான டேங்கர் தாக்குதல் என்ற ஒரு விஷயத்தோடு இது ஆரம்பிச்சிருக்கு. இந்த முதல் தாக்குதலா யார் அடிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் தான். இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா செங்கடல், அதே மாதிரி மத்திய தரைக்கடல் பகுதி ப கடல் இந்த பகுதிகளில் பயணித்து கொண்டிருந்த ஈரானுடைய பதினாலு டேங்கர்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது பதிலுக்கு இவர்கள் பதினெட்டு டேங்கர் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு ரீப்ளே உடனடியாக டெல்லியிலிருந்து கொடுக்கப்படுது. இனிமேல் தாக்குதல் நடத்தாதீங்க, நாங்கள் தாக்குதல் நிறுத்திக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை டெல்லியில் இருக்கக்கூடிய எஃப்எம் ஃபாரின் மினிஸ்டர்ஸ்லாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ டேங்கர் தாக்குதல் என்ற அளவு இன்னைக்கு ஈரானுடைய முதல் கட்ட தாக்குதல் இஸ்ரேல் வித் ஈரான் என்ற அளவுக்கு இன்னைக்கு ஆரம்பமாயிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு செய்திகளை பற்றி பார்ப்போம். முதல் செய்தி என்னன்னா, இது தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சு இது இந்தியாவுடைய டெல்லி வரைக்கும் போயிருக்கு இந்த செய்திகள். படிப்படியாக இந்த மூட நம்பிக்கை சார்ந்த செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. முதல் கட்டமாக உங்களுக்கு தெரியும், மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய நபர் அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளியில போய் பேசக்கூடிய சமயத்துல பிற்போக்குத்தனமாக முட்டாள்தனமாக போன ஜென்மம் இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமாக பேசிட்டு வந்துட்டான். பேசுனது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய சங்கர் என்று சொல்லக்கூடிய வாத்தியாரை மிகவும் கடுமையான முறையில் பேசியிருக்கான். எந்த அளவுனா உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற அளவு தான் அவன் கேட்கல, மித்தபடி அவரை இவன் அவருடைய அறிவுக்கு மேலே இவன் அறிவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டான். ஸோ அதற்கு இன்னைக்கு தமிழக அரசு அன்பில் மகேஷ் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அவன் மீது கை கைது பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டு இன்னைக்கு தனிப்படை அவன் விமானத்தில் இறங்கின பின்னாடி கைது செய்து விசாரணைக்காக கூட்டு போயிட்டாங்க. அங்கே அவனுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு சங்கி வந்து சொல்றான், சம்பந்தமே இல்லாட்ட இவனோட லூஸாக பேசுறான். என்னன்னா, நீ சந்திரமுகி படம் பார்த்துருக்கியா, நீ வந்து இந்த படம் பார்த்துருக்கியா, அது இம்சை அரசன் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து மாமன்னர் மாமா மன்னர் பேசுவாங்களே, இது வந்து வார்த்தை விஷயம், இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி லூசுத்தனமாக பேசிட்டு போயிட்டான். ஸோ எது எப்படி இருந்தாலும் இவன் பேசுனது பிற்போக்குத்தனம் தான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். மறுபக்கம் மதுரையில் புத்தக கண்காட்சியில் பிள்ளைகளுக்கு சாமி வந்து ஆடின விஷயங்களும் இன்னைக்கு பேசுபொருளாக மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு டெல்லியில் நரேந்திர மோடி அவர்கள் மேலே சில விஷயங்கள் பேசப்படுது. நரேந்திர மோடி என்ன சொல்றாருன்னா, வேத கணிதத்தை நோக்கி நம்ம போகணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது பல்வேறு விருதுகள் பெற்ற ஆசிரியர்களுடைய அந்த ஜூம் வழியாக அந்த மீட்டிங்கில் அதில் போய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நீங்கள் வேத கணிதத்தை கற்றுக் கொடுங்கன்னு சொல்ல மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ இது வந்து இன்னைக்கு பேசுபொருளா மாதிரி முற்போக்கு சமமாக அறிவியல் சார்ந்து பயணிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்ட்ட கொண்டு போய் வேத கணிதம் சொல்லிட்டு பல்வேறு மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை கொண்டு போய் திணிப்பது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி இது லூசுத்தனமா மற்றொரு பிரச்சனையை கிளப்பியிருக்கு. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க, ஹிந்துக்கள் மேலே வலுக்கட்டாயமாக இந்த குடும்ப கட்டுப்பாடு என்ற முறை திணிக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு வந்து மக்கள் நல வாரியம் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படிலாம் கிடையாது, நாங்கள் எந்த எந்த அடிப்படையில் வந்து இந்த குடும்ப கட்டுப்பாட்டு முறையை கொண்டு வரோம்னு கேட்டீங்கன்னா, இரண்டு குழந்தைகளுக்கு மேலே பெற்ற யாராக இருந்தாலும் சாதி மதம்லாம் கிடையாது, அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லுவோம், கவுன்சிலிங் கொடுப்போம். ஒருவேளை அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா நாங்கள் முறைப்படி குடும்ப கட்டுப்பாடு செய்வோம், அப்படி இல்லையாட்டி நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற அளவு தான் பார்க்கிறோம். தவிர நாங்கள் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் இந்த குடும்ப கட்டுப்பாடை திணிக்கிறோம், முஸ்லீம்களெல்லாம் விட்டுறோம், முஸ்லீம்கள்லாம் பத்து குழந்தை நூறு குழந்தைலாம் பெற்றுக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் நல வாழ வாரியம் வந்து சொல்லிருச்சு. ஸோ அப்போ இந்த இந்து முன்னணி ஒரு மோட்டிவோடய செயல்பட்டு இருக்குது. அதாவது முஸ்லீம்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான கண்ணோட்டத்தை ஒரு செய்தியை கொடுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எந்த தரவுகளும் இன்னைக்கு கிடையாது. நீங்கள் எந்த முஸ்லீமாக எடுத்துக்கங்களேன், இன்றைக்கெல்லாம் அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று குழந்தை, அதிகபட்சம் இரண்டு குழந்தை தான். நீங்கள் பெரிய ரிசர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யார் அதிகமாக இந்தியாவில் குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள், யாருக்கு அதிகமாக வந்து டிவோர்ஸ் நடக்குது அப்படின்னு நீங்கள் ரிசர்ச் எடுத்தீங்கன்னா அதோடைய தரவுகளை மாறி காணப்படும். ஸோ இந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் எல்லாமே லூசுத்தனமாக ஒரு வாதத்தை வச்சு இது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. நாடே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் கதவு திறந்து விட்டுருக்கு. என்ன சொல்லுதுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது முதலீடுகளை ஈர்க்கும் வண்ணமாக இஸ்ரேல்ட்ட இன்னைக்கு ஒரு உடன்படிக்கை செய்து எங்களுடைய நாட்டில் ஃப்ரீ டேக்ஸ், நோ டேக்ஸ், எந்த டேக்ஸும் வரிகளும் விதிக்கப்படாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுமதியை கொடுத்துருக்கு. இந்த அஜர்பைஜான் நாடு தான் சில மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு தொடர்ந்து கச்சா பொருட்கள், இயற்கை எரிவாயுகள் போன்ற விஷயங்களை ஏற்றுமதி செஞ்சதில் ஒரு முக்கியமான பங்களிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.